உங்ககிட்ட ஒவ்வொரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும்போது பொழுது கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா எஸ்கே அண்ணனும் சேதனனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்ற எங்களோட ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான் சோ இவ்வளவு நாள் என்ன பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சூரியன

அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன் நானே தான் சொல்லல தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ண விஜய் தூரம் அவன் பண்ண மாட்டேன் அதான் சார் வீட்டுக்கு வேற ஏன்ல தம்பி அடுத்த அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும் சரிண்ணா ஓகே மாமா படம் வந்து சூதுக்கமும் ஏய் ஓகேண்ண கூடு விட்டு கூடு போயிறாரு சூரியண்ண ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் செய்தனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடி தம்பி உடம்புக்கு போனா ஒரு பத்து போய் டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல நான் பக்கம் போய் நடுக்குன்னு உட்காந்துக்கிறேன் மாமா உடம்புக்கு போட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ்லாம இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு

சைதன் ஒரு விஷயம் என்ன தெரியுறோம் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ்லாம் ஒண்ணும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் கிடைக்கும் மேலே நிறைய பேர் பேர் இருந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சிஞ்சிராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்க நல்லா இருப்பா நன்றி மழையும் அவசியம் இருக்காது ஸோ இன்னைக்கு போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்கறாங்கன்னு நினச்சி சந்தோஷம் சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோன்னு தான் எல்லாத்தையும் மேட்டரு அதனால் வார்த்தை தேங்க் யூ மாமா எஸ்கேண்ண ஆ

சிவா தெரியும் சைதாபேட்டில வெண்ணிலா நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேக்கணும் இருந்து நடிச்சுட்டு இருக்காரு அவர்